Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு புது சீரீஸ் தான். ஆக்சுவலி இந்த சீரீஸ் ஃப்ரைடேவே ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் தான் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் பிஸியெல்லாம் கிடையாது, வெட்டியாக தான் இருந்தேன். என்னன்னே தெரில, ரெக்கார்ட் பண்ணலான்னு எடுத்தால் எனக்கு ரெக்கார்ட் பண்ணுற அந்த மூடே வரல. டோட்டலாக சீரீஸ் நான் அப்போவே பார்த்துட்டேன். பண்ணிடலான்னு கையில் மொபைல் எடுத்தால் கூட சுத்தமாக என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. அப்படியே ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்து நைட்டு ஃபுல்லாக ஓட்டிடுறேன். டே டைமு கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்னா அதனால் சுத்தமாக ஒர்க் பண்ணவே முடியல. நான் வெட்டியாக இருந்தாலும் அது பிஸியாக இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஆனாலும் என்னமோ லேசி ஆகிட்டேன் போல். என்னால் சுத்தமாக ரெக்கார்ட் பண்ணவே முடியல. எப்படியாவது இன்றைக்கி இந்த சீரீஸும் பெண்டிங் சீரீஸும் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். இதுக்கப்புறம் இன்ஸ்டா பக்கமே ஒரு ரெண்டு நாளைக்கு போகக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எல்லா சீரீஸுமே டக்கு டக்குன்னு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சீரீஸ்குள்ளே போகலாம். சீரீஸோட பேர் my stand in. Already நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஹீரோ தான் இதில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பேக் மீ ப்ளீஸில் செகண்ட் லீடாக வருவான்ல, அவன் ரொம்ப க்யூட்டாக அழகாக கூட இருப்பானே, அந்த பையன் தான் இதில் ஹீரோவாக பண்ணியிருக்கான். அவன் பேர் ஜோ. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச கேரக்டர் ஒன்று ரெண்டு வரும், அப்படியே இடையில சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ எபிசோடு ஒன்றுக்குள்ளே போகலாம். எபிசோடு ஒன்னோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ப பெரிய மலையில் ஒரு ஸ்டூ ஷூட்டிங்காக போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம கதையோட லீட் என்னென்னா ஸ்டண்ட் மேனு. நம்ம டிஷ்ஷும் படத்தில் ஜீவா ஆக்ட் பண்ணியிருப்பான்ல, அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்கான ஷூட்டுக்கெலாம் இவனை தான் ஹீரோக்கு பதிலாக யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி தான் அவன் ரெடி ஆகிட்டு இருக்கான். இப்போ மெயினாக ஒரு ஒரு ஒர்க்குக்காக போக வேண்டியது இருக்குது. ஷூட் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அவன் பாய் ஃப்ரெண்டு மெங்கு கிட்டேருந்து ஃபோன் வருது. நீ எங்கே இருக்க ஜோன்னு கேட்க பதில் சொல்கிறக்குள்ளே ஷூட் ரெடி சீக்கிரம் வாப்பான்னு ஒருத்தன் வந்து கூப்பிட, சரி ஓகேன்னு இவனும் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். ஒரு பைக்கில் ஒரு மலையில் அப்படியே சுற்றி போயிட்டே இருக்கணும். இவனுக்கு ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு ரோப் கட்டியிருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு போய் அப்படியே அந்த கார்னர் கிட்டே போய் அப்படியே திரும்பணும். அதுதான் ஆக்சுவலி எடுக்க வேண்டிய சீன். அதுக்காக இவனும் போகிறான். எல்லாம் ரெடியாகி காஸ்டியூம் எல்லாம் போட்டுட்டு அப்படியே சேஃப்டிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். போய் கரெக்டாக கார்னர் கிட்ட அந்த பைக்கை திரும்புகிற டைமு அவன் மேலே கட்டியிருக்க அந்த ரோப்பு அப்படியே அந்துருது. ஸோ ரோப்பு அந்து போக இவனுக்கு வேறு வழி இல்லை. பைக் ஒரு பக்கம், நம்ம ஜோ ஒரு பக்கம்னு அப்படியே அங்கே இருக்க பள்ளத்தில் விழுந்துட்டான். விழுக விழுகவே அவனுக்குள்ளே எது ஏதோ வாய்ஸ் ஓவரில் ஓடிட்டே இருக்குது. என்னோடய உலகம் இப்படியே முடிஞ்சு போயிடும் போல் இருக்குது, டார்க்காகவே இருக்கக்கூடிய உலகத்தில் தான் நான் இருக்கேன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்க, அடுத்து பார்த்தா திடீர்னு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா கண்ணு திறக்கிறான். ஜோ ஜோ எந்திரி எந்திரின்னு கத்த பயந்து போய் நம்ம ஜோ எந்திரிக்கிறான். நீ எந்திரிச்சாச்சா, உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு லேடி உட்காந்துருக்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி எப்பயும் கேட்குற மாதிரி கேட்குறான். நான் உன் அம்மான்னு சொல்ல, என் அம்மா செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சேன்னு அப்படியே ஜோ சொல்ல, என்னடா இவன் இப்படி பேசுகிறாங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க அப்படியே யோசிச்சுட்டே இருக்க டாக்டர் வந்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, ரெண்டு வருஷமாக இவன் கோமால இருந்தான்ல, அதனால் இவனுக்கு பழசெல்லாம் மறந்துருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஞாபகம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கேன்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிடலான்னு சொல்லி டாக்டர் அந்த பக்கம் போயிடறாங்க. அம்மாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னடா என் பையனுக்கு என்ன தெரியலையேன்னு. அம்மா எங்கேயோ அந்த பக்கம் போக, என்ன இவங்க அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே கையை காலும் பார்த்துட்டே டக்குன்னு திரும்பி பார்க்குறான். அங்கே இருக்க கண்ணாடியில் ஒரு முகம் தெரியுது. ஆக்சுவலி அது இவன் முகம் கிடையாது, வேற ஒருத்தரோட முகம். அந்த பையனும் வேற யாரும் இல்லை, my dear gangster ஒப்பால நம்ம வாலு பையன் வந்தானுல்ல, நமக்கெல்லாம் பிடிக்காத ஒரு பையன், அவன் தான் இதில் ஆக்ட் பண்ணியிருக்கான். அவன் தான் இந்த ஜோ. அவனோட உடம்புக்குள்ளே நம்ம ஹீரோ, அதாவது நம்ம ஸ்டன்மேனோட அந்த ஒரு ஆன்மா இவனோட உடம்புக்குள்ளே போயிருச்சு. உயிர் மட்டும்தான் நம்ம ஹீரோவோடது, உடம்பு வந்து அவனோடது. அந்த ஜோ வேற, இந்த ஜோ வேற. ஆனால் ஆக்சுவலி நம்மளுக்கு காமிக்கும் போது நம்ம ஹீரோவை தான் காட்டுவாங்க. அதனால ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கலாம் வேணாம். நம்மளுக்கு ஆக்சுவலி ஹீரோ தான் இதில் ஆக்ட் பண்ணுவான். பட் அதை பொறுத்த வரைக்கும், அவனை பொறுத்த வரைக்கும் வேற ஒருத்தர் உடம்புல இருக்கான், அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்ம ஹீரோ தான் அவன். அவனுக்கு அதை பார்க்கவும் செம்ம ஷாக்காக இருக்குது. என்னடா இப்படி இருக்குது, என்ன நடந்தது ஒன்றுமே புரியலையே, நான் எப்படி இவனோட உடம்புக்குள்ளே வந்தேன், என்னோட உயிர் இவனுக்குள்ளே இருக்குன்னா என்னோட உடம்பு என்னாச்சு என்ன ஆச்சு கண்டுபிடிக்கவே முடியலையேன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. கரெக்டாக அம்மாவும் வந்துடுறாங்க. பக்கத்தில் பார்த்தா ஒருத்தர் வராரு. அவரே இவனுக்கு முன்னாடியே தெரியும், இவன் ஒர்க் பண்ண ப்ரொடக்ஷனோட எம்டி தான் அவர். அவரை பார்த்துட்டு வட்டு இங்கே என்ன பண்ணுறாருங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, வட்டும் கரெக்டாக வந்து அவங்க அம்மா கிட்ட, அவங்க அம்மா பேர் இங்கு, எங்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஜோ எந்திரிச்சிட்டான்னு சொல்லவும் நான் நம்பவே இல்லை, இப்போ வந்து பார்த்தா தான் தெரியுது உண்மையாகவே அவன் சரியாயிட்டான்னு. ஆமாம் என் பையனுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லி இங்க் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா ஜோ, உன்னோட பேரில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட்டு அவன் தான் என்னை விட்டு போயிட்டான்னு சொல்ல, இப்போ அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஜோ கேட்க, அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்களை விட்டு போயிட்டான், இன்னும் அவனோட உடம்பு கூட கிடைக்கல, என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, அட அட பாவி அந்த ஜோ நான் தாண்டாங்கிற மாதிரி ஜோ அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்து ஒரு வழியாக ஜோக்கு இப்போதைக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அம்மா கூட போயிட்டுருக்க கரெக்டாக வட்டு இவனுக்கு ஆப்போசிட்டில் வரான். என்னாச்சு, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா, வாங்க நானே ட்ராப் பண்ணுறேன்னு வட் கூப்பிட, இல்லை இல்லை நாங்கள் கேப் புக் பண்ணி போய்க்கிறோன்னு அம்மா சொல்கிறாங்க. எதுக்கு கேப் புக் பண்ணுறீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் மறக்க முடியுமா, என் அப்பாவை நீங்கள் தானே பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க, நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன் வாங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. எப்படியோ ஒரு வழியாக அவங்க வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாரு. நம்ம ஜோக்கு அந்த வீடு பார்க்கும்போது எல்லாமே புதுசாக இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜோக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. பையனோட உயிரே மாறி வேற உடம்புல இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அப்படியே வட் விட்டுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்ல அம்மா சாப்பிட்டுட்டு போன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன், இப்போ எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் கிளம்பி போயே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகேன்னு அம்மா அந்த பக்கம் சாப்பாடெலாம் சூடு பண்ணேன்னு போயிடறாங்க. அங்கே இருக்க ஜோ கிட்ட வட் பேசுகிறாங்க. உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், உனக்கு ஏதாவது ஜாப் வேணும் அப்படின்னா நீ என்னை காண்டாக்ட் பண்ணு, நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கியோ உன் உடம்பெல்லாம் சரியானதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் வந்து என்னை மீட் பண்ணு, கண்டிப்பாக உனக்கான ஜாப் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட் பாய் சொல்லிட்டு போக அப்படி யோசிச்சிட்டே நிற்கிறான். அங்கே இருக்க அந்த ஜோவோட ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டே இருக்க அடுத்து லேப்டாப் எடுத்து ஜோவை பற்றின நியூஸு, அதாவது இவனை பற்றின நியூஸ் ஏதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். பட் அங்கே எதுவும் வர மாதிரி தெரியல. அதுக்குள்ளே அம்மா இவனுக்காக கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர கஞ்சி அம்மா ஊட்டியும் விடுறாங்க. போதுமா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கவா, எப்படிம்மா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணீங்க, என்னோடய ட்ரீட்மெண்ட்கான செலவெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்க, அதுவா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பெரிய வீட்டில் இருந்தோம், அந்த வீடை விற்றுட்டேன், எப்படியோ என்னோடய சேவிங்ஸ் அது இதுன்னு போட்டு உன்னை திரும்ப கொண்டு வந்துட்டேன், எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை, நீ திரும்ப என்கிட்ட வந்தியே அதுவே எனக்கு போதும்னு அம்மா ரொம்ப ஃபீல் பண்ண, சே நம்மளுக்கு அந்த லைஃப்பில் அம்மா கிடைக்கல, ஆனால் இந்த லைஃப்பில் நமக்குன்னு ஒரு அம்மா இருக்காங்களே, எவ்வளோ கேரிங்காக இருக்காங்கன்னு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்கிறது சரியாக இருக்காதுன்னு சொல்லி ஜோ ஒரு வழியாக வேலைக்கு போகலான்னு டிசைட் பண்ணிட்டான். வட்டை மீட் பண்ணுறதுக்காக வட்டோட ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே வரான். வட் தான் இவனை கூட்டிகிட்டு வரான். ஜோ இங்கே எல்லாமே உனக்கு பிடிக்கும், புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், நான் ஆல்ரெடி பெரிய கம்பெனிலாம் வச்சுருக்கல, குட்டியாக ஒரு கம்பெனி தான், கொஞ்சம் சின்னதாக ரன் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரொடக்ஷன் டீம் மாதிரி இதுன்னு சொல்லி அப்படியே அவனை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உட்காருன்னு சொல்ல அவன் உட்காந்தோடனே அவன் டேபிளுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ. அதை பார்த்துட்டே இருக்க, நான் உன்கிட்ட முன்னாடி சொன்னேன்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தெரியும்னு, ஜோ, அவனோட ஃபோட்டோ இதில் தான் இருக்குது, அவனை எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்னன்னு தெரில, உன் கூட பேசும்போதெல்லாம் அவன் கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி அப்படியே வாட் சொல்ல அவனும் அதை கேட்டுகிட்டே இருக்கான். உனக்கு என்ன மாதிரி ஒர்க் வேணும்னு சொல்லு, நீ இதுக்கு முன்னாடி மாடலாக இருக்க ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்கன்னு சொல்ல, இல்லை இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி ஒர்க் வேணாம், எனக்கு பேக் சைடு ஒர்க் பண்ணுற மாதிரி ஒர்க் இருந்தாவே கொடுங்க, அதுவே நான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நான் கரெக்டாக பண்ணுவேன்னு தோணுதுன்னு சொல்ல, என்ன சொல்கிற பேக்கில் ஒர்க்கா உன்னால் பண்ண முடியுமான்னு சொல்ல, கண்டிப்பாக என்னால் முடியும்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிட அதுக்குள்ளே வேகமாக ஒரு பையன் உள்ள வரான். சார் உங்களுக்கு இன்றைக்கி முக்கியமான மீட்டிங் இருக்குது மறந்துட்டீங்களான்னு சொல்ல, அச்சோ மறந்தே போயிட்டேன், சரி இவனை பார்த்துக்கோ புது எம்ப்ளாயின்னு சொல்லிட்டு வேகமாக வாட்ட அந்த பக்கம் சொல்லிட்டு போயிட்டான். அங்கே வந்தவன் பேர் தான் இம். அவன் நம்ம ஜோவோட ஃப்ரெண்டு, அதாவது ஸ்டண்ட்மேன் ஜோவோட ஃப்ரெண்டு. இவனை பார்த்துட்டு அப்படியே அவனுக்கு ஸ்டக் ஆகிடுது. இவன்கிட்ட பேசலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக அவனை பார்த்துட்டே அப்படியே ஜோ இருக்கான். சரி வான்னு சொல்லி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போக இவர் புதுசாக வந்திருக்காரு, பேக் சைடு ஒர்க் பண்ணேன்னு சொல்ல, என்ன சொல்கிற பேக் சைடாக ஒர்க் பண்ண போகிற, உனக்கு இந்த ஒர்க் பிடிக்குமான்னு சொல்ல, இல்லை எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஒர்க்கு, எனக்கு ஒர்க் பண்ண ஆசை, அதனால தான் இங்கே வந்தேன். சரி உன் பேர் என்னன்னு சொல்ல ஜோன்னு சொல்கிறான். ஜோவா இதே பேர் எனக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், என் பேரும் ஜோஜோவா, அவன் என்னை ஜோ ஜோன்னு சொல்லி அழகாக கூப்பிடுவான், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமான்னு சொல்ல, ஓ அப்படியா, இதுக்கு முன்னாடி இதே ஒர்க் நீ பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி ஜோ ஜோ கேட்குறான். இல்லை இதுக்கு முன்னாடி நான் மாடலாக தான் இருந்திருக்கேன். ஓ அப்படியா, அப்போ இதெல்லாம் உன்னால் முடியுமா, இந்த ஒர்க்லாம் பண்ண முடியுமா, அது இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒர்க்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நீ நினைக்கிற மாதிரி ஃபன்னாலாம் இருக்காதுன்னு சொல்ல, இல்லை இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியும்னு தோணுது, நான் பண்ணிடுவேன், கண்டிப்பாக என்னால் இங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜோஜோ அங்கே இருந்து என்னென்ன திங்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பிஸ்டல் எடுத்து வை, அப்புறம் கன் எடுத்து வைன்னு சொல்ல எல்லா திங்ஸுமே கரெக்டாக இவன் ஜோ எடுத்து வச்சுட்டே இருக்கான். இவனுக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இவன் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறான், இதே இதில் இருக்கவங்க அதே இதே ஃபீல்டில் இருக்கவங்கனால கூட இவ்வளோ ஈஸியாக டக்கு டக்குன்னு இதெல்லாம் எடுக்க முடியாது, ஆனால் இவன் இது வரைக்கும் மாடலாக இருந்துட்டு எப்படிடா இதெல்லாம் எடுத்து வைக்கிறான்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கா. ஓகே நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், இதில் கவுண்ட் பண்ணிட்டேன், இந்தாங்க செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி இந்த ஜாப்க்கு நீ பண்ணதே இல்லைன்னு சொல்கிற, ஆனால் நான் சொல்ல சொல்ல இப்படி கரெக்டாக எடுத்து வச்சேன்னு ஜோஜோ கேட்க, என் ஃப்ரெண்டு இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கான், அவன் கூட இருக்கும்போது நான் பார்த்து பழகிட்டேன்னு சொல்ல, ம் பரவாயில்லையே ரொம்ப நல்லா தான் பண்ணுறேன்னு சொல்ல, சரி ஓகே வேறு ஏதாவது ஒர்க் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கான். ம் பார்க்குறேன் பார்க்குறேன், என் ஒய்ஃபு எல்லாருக்கும் குக் பண்ணி கொடுத்துருக்கா, கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல, வா உங்கள் ஒய்ஃபோட நூடுல்ஸ் சூப்பராக இருக்குமே, ம் அப்படியான்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி நீ எப்படி என் ஒய்ஃபோட நூடுல்ஸ் சாப்பிட்ருக்க, என்னமோ புதுசாக சொல்கிற அப்படின்னு ஜோவா பார்த்து ஜோஜோ கேட்க, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன் நூடுல்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லின்னு பேசிகிட்டே இருக்க இம்ம வேகமாக வரான். ஜோஜோ உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த மிங் இருக்கான்ல இன்றைக்கி வர லேட் ஆகுமா, ஷூட்டிங்லேருந்து டக்குன்னு அவன் போயிட்டானா, அவன் ஏன் தான் இப்படி ஷூட்டிங் அப்பப்போ கேன்சல் பண்ணுறான்னு ஒன்றும் புரியல, வட்டுக்கு அவன் மேலே செம்ம கோவம், இதாக வந்துக்கிட்டு இருக்கான் இங்கேன்னு சொல்ல ஒரு பொண்ணு எஞ்சி என்னது மிங் இங்கே வரானா, ஐயோ நான் அவனோட பெரிய ஃபேன் தெரியுமா, சீக்கிரமாக போய் நான் மேக்கப் போட்டு ரெடி பண்ணேன்னு அந்த பொண்ணு ஓடி போயிடா. மிங்கோட பேரை கேட்டனையும் அப்படியே ஜோக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன்டா அவன் முகம் ஒரு மாதிரி இருக்குன்னு ஜோஜோ கேட்க, அது ஒன்றும் இல்லை எனக்கு லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, இன்றைக்கி நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அடுத்த டைம் உங்களுக்கு பார்ட் டைமாக எக்ஸ்ட்ரா கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். மிங்கை பார்க்கக்கூடாது போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவன் இதெல்லாம். சரி ஓகே உனக்கு உடம்பு சரியில்லை முதல்ல ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம், சரி நீ கிளம்புன்னு சொல்ல, சரி ஓகே சாரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படி போகிறான். ஆக்சுவலி ஒரு சீன் நான் மிஸ் பண்ணிட்டேன். மிங் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு மாடல் ஆகிட்டான். அவனோட போஸ்டர்லாம் பார்த்து கூட இவனுக்கு ஷாக்காக இருக்கும். ஸோ யோசிச்சுக்கிட்டே அவனை பார்க்கவே கூடாதுன்னு வேக வேகமாக லிஃப்ட்டில் போயிட்டுருக்கான். லிஃப்ட்டை போகும்போது திங்க் பண்ணிகிட்டே போக யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சானோ கரெக்டாக அவனே இவன் கூட லிஃப்ட்டில் வரான். லிஃப்ட்டில் அவன் வருவான்னு இவன் எதிர்பார்க்கவே இல்லை. பட் இவன் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே திரும்பி இருக்க இப்போ இவன் முகம்தான் வேறு மாதிரி இருக்குமே. அவன் முகத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மிங்குக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் இவன் அந்த லிஃப்ட்லேருந்து இறங்கலான்னு போக அவனுக்கு லைட்டாக ஒரு மாதிரி தோணுது. அது எப்படி என் மனசுக்கு க்ளோஸான ஒருத்தர் என் பக்கத்தில் இருக்க மாதிரியே தோணுதுன்னு டக்குன்னு ஜோவோட கையை பிடிச்சிட்டான். இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணியிருக்கோமான்னு சொல்லி கேட்க, நான் இதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணல, நீங்கள் வேறு யாரும் நினச்சி என்கிட்ட பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு ஜோ பாட்டுக்கு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிடுறான். ஏன்னா இவனுக்கு மட்டும் அது தோணிகிட்டே இருக்குது. ஸோ வெளியே வரும்போதே ஜோ ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக், இவனுக்கும் மிங்குக்கும் இடையில என்னென்னலாம் நடந்தது, இந்த லவ் ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்காக யோசிச்சு பார்க்குறான். ஃபர்ஸ்ட்டு ஜோ வந்து ஒரு ஸ்டண்ட் மேனாக தானே இருப்பான். அவனுக்கு இம்மு மேக்கப் பண்ணிகிட்ருக்கான். டேய் நீ அப்படியே டோங்கோட டூப்புன்னு பார்த்தா கரெக்டாக இருக்குடா, அப்படியே இருக்குடா, எப்படா உன் ஃபேஸும் அவன் ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேக்கப் பண்ணி எல்லாத்தையும் மாத்திர இருன்னு சொல்ல, நீ கொஞ்சம் ஓவராக பண்ணாத நல்லா போடு அப்படின்னு சொல்ல அவன் மேக்கப் பண்ணிகிட்டே இருக்கான். சரி மேக்கப் எல்லாம் முடிஞ்சுதா நல்லா இருக்கான்னு கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே அப்படியே அங்கே ஜோ இருக்க ஏஞ்சி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி ஓகே ரெடி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திடீர்னு ஒரு பையன் ஓடி வந்து ஹாய் டோங்னு சொல்லி அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். அது வேறு யாரும் இல்லை மிங்கு தான். மிங்கு அங்கே பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜோக்கு. இவன் என்னடா என்ன ஹக் பண்ணிட்டாங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க, சாரி நான் டோங்னு நினச்சிட்டேன்னு சொல்ல, ஓ டோங்கோட டூப் நான், டோங் இன்னும் வரல, வந்தால் ஏதாவது சொல்லணுமான்னு சொல்லி கேட்க, இல்லை சாரி நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு இந்த பக்கம் போயிடறான். யார் அது, அவனோட பாய் ஃப்ரெண்டா? இல்லை இல்லை அவரோட ஃபேனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இவங்களுக்கான அந்த ஷூட்டு ஷூட் போயிட்டே இருக்குது. ஜோ சும்மா பறந்து பறந்து எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே வர அந்த டிவியில் எல்லோரும் அதை பார்த்துட்டே இருக்காங்க. ஆ ஷூட்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குன்னு ஒரு ஒரு சீனையும் பார்த்துட்டு இருக்க கரெக்டாக அந்த டோங்கு பையனும் வரா. டோங்கு பையன் வேறு யாரும் இல்லை, ஸ்கைன் ஒரு ஹார்ட்டில் வருவான்ல ஒரு ஹீரோ ஃபா, அவன் தான். அவன் வந்த உடனே என்னாச்சு சீன்லாம் முடிஞ்சதா, சாரி உங்கள் எல்லாருக்கும் ஃபுட்டு கொண்டு வந்திருக்கேன், பின்னாடி நிறைய ஃபுட்ஸ் இருக்குது, எல்லோரும் சாப்பிடுங்கன்னு சொல்லி லேட்டாக வந்த மேனேஜ் பண்ணுறதுக்காக அது இதுவும் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் என்ன டைரக்டர் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி வேணும்னே அவர்கிட்ட பேச, ஒன்றும் இல்லை சும்மா அடிக்கடி ஷூட்டிங் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்ல, சரி சரி என்னோடய ஷூட்டிங்லாம் முடிஞ்சதாடான்னு சொல்லி அங்கே இருக்க ஜோவோட காது இல்லை இப்போ தான் ஆரம்பித்தது, ஒரு சீன் தான் முடிஞ்சிருக்கு, ஏண்டா இன்னும் அரை மணி நேரம் தெரிஞ்சிருந்தா லேட்டாக வந்திருப்பேன்ல, இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல, சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் அந்த பக்கம் போயிடறான். போய் அவனுக்கு அங்கே மேக்கப் நடந்துகிட்டே இருக்க அங்கே கரெக்டாக மிங்கு வர அவன்கிட்ட பேச, மிங்கு அவன்கிட்ட எது எதோ பேசிகிட்டே இருக்க, எப்படா வந்த சொல்லவே இல்லை, திடீர்னு வந்திருக்க, உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கதா சொல்லாமல் வந்தேன். ஓ அப்படியா, ஏர்போர்ட்லேருந்து நேராக இங்கே தான் வரேன். ஓ நீ சொல்லியிருந்தா நானும் மே உனக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்போம்ல, சரி இன்னைக்குள்ளே நான் ரொம்ப பிஸிடா, என்னால் வரவே முடியாது, நீ வேணால் மே வீட்டில் போய் ஸ்டே பண்ணு, நான் அப்புறம் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, சே என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு ஒரு மாதிரி இருக்குது மிங்குக்கு. மிங்கு வலிஞ்சு வலிஞ்சு பேசினா கூட நம்ம டோங்கு பையனுக்கு பேசவே பிடிக்கல போல். ஸோ ஒரு மாதிரியே இருக்கான். இவனுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. சரி ஓகேன்னு கேபுக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு கேபும் வரல. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜோ வரான். இதுக்கப்புறம் இங்கே கேப் வரும்னு தெரியல, மழை வேற வர மாதிரி இருக்குது, நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை வேணாம் நீ போ அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை சொல்லுங்கள் நான் ட்ராப் பண்ணிகிட்டே போகிறேன், மழையில் எப்படி போவீங்கன்னு சொல்ல, சரி வேறு வழி இல்லையேன்னு சொல்லி ஜோ கூடயே மிங்கும் போகலான்னு அப்படியே வந்துட்டான். அப்படியே காரில் உட்காந்து வந்துட்டே இருக்க, என் பேர் ஜோ, இங்கே அப்பப்போ டிராஃபிக் இப்படி தான் இருக்கும்னு எது எதுவும் இவன் பேச அவன் எதுவுமே பேசல, பேரை கூட சொல்லாமல் அமைதியாகவே உட்காந்துருக்கான். கரெக்டாக அவனுக்கு அங்கேருந்து டோங்கு கிட்டேருந்து ஒரு வீடியோ கால் வருது. எங்கடா கேபில் போயிட்டுருக்கேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் கேபில் தான் போயிட்டுருக்கேன், உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உனக்கு இங்கே பாரு ஒரு சர்ப்ரைஸ்னு காட்ட மே அங்கே நிறைய சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கா, நீ எப்படி எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண அதே மாதிரி தான் மே என் கூட தான் இருக்கா, நீ மே வீட்டுக்காக போயிட்டுருக்கேன்னு சொல்லி கேட்க இவனுக்கு கடுப்பாயிடுது. மேவும் கரெக்டாக டே உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்டான்னு சொல்லி இப்படி தட்டை தூக்க இவன் ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஜோ கேட்க, என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போ, எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போ, இன்றைக்கி நைட் நான் எங்கேயாவது ஸ்டே பண்ணால் போதும்னு அப்படியே கடுப்பாக மிங்கு பேச, இதுக்கப்புறம் எங்கே இவனை கூட்டிகிட்டு போகிறதுன்னு அவனுக்கே தெரியல. அப்புறம் ஒரு வழியாக ஜோ அவனோட வீட்டுக்கே இவனை கூட்டிகிட்டு வந்துட்டான். என்னோடய வீடு மேலே லாஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகணும், உங்களால் வர முடியுமா இல்லை வேறு எங்கேயாவது போகணுமான்னு சொல்ல, அதெல்லாம் நான் வருவேன் வா அப்படின்னு சொல்லி மிங்கி இவன் கூட வர ரெண்டு பேர் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அப்படியே சுற்றி சுற்றி அந்த இது மேலே ஏறி போக, பார்த்து வாங்க இங்கே கொஞ்சம் இருட்டாக இருக்கும்னு ஜோ சொல்லிகிட்டே இருக்க, சடனாக திரும்பி பார்த்தா அவன் அப்படியே கீழே விழுக போகிறான். அவனை பிடிக்கிறதுக்காக ஜோ அவனை பிடிக்க ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் ஃபேஸும் ஃபேஸும் க்ளோஸாக அப்படியே பார்த்துக்குது. அப்புறம் என்ன ஒரு கிஸ்ஸிங் தான். கிஸ்ஸிங் அப்படியே ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி அப்படியே டிஷர்ட்டை கூட வெளியே கழட்டிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கிஸ்ஸிங் பொசிஷன்லேயே உள்ளே போகிறாங்க. பெட்டில் போய் ஒரு ஃபார்மாக அப்படியே ரெண்டு பேரும் கில்மா பண்ணலான்னு ஆரம்பிக்க சரி உன்கிட்ட காண்டம் இருக்கான்னு சொல்லி அப்படியே மிங்கு கேட்க இதோ இருக்குன்னு வேகமாக எகிரி குதிச்சு டேபிள் இருந்து அதை எடுத்து கொடுக்குறான். அவன் வாங்கி வேகமாக ஓப்பன் பண்ண, இல்லை நான் ஓப்பன் பண்ணுறேன், இல்லை நான் ஓப்பன் பண்ணுறேன், ரெண்டு பேருக்குள்ளே சண்டை தான் நடக்குது. அப்போ தான் லைட்டாக ஜோக்கு புரியுது. ஒரு வேளை நீ தான் டாப்பில் இருப்பியா? ஆமாம், இல்லை நான் தான் டாப்புன்னு சொல்லி அங்கே தான் ஆர்கியூமெண்ட்டு. ஏன்டா ஆர்கியூமெண்ட்டெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம், வந்த வேலையை பார்க்கலான்னெல்லாம் இல்லை, இவனுங்க ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்க கடைசியில் கடுப்பாகி ரெண்டு பேருக்கும் மூடு மாறிடுச்சு. போடா நீங்கிற மாதிரி அப்படியே மிங்கு போயிட்டான். ஜோக் அதை பார்த்து ஒரு மாதிரி இருக்குது. சரி வெயிட் பண்ணு, உனக்கு ஏதாவது சாப்பிட ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு வழியாக அவனுக்காக நூடுல்ஸ் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். ரொம்ப அழகாக டேஸ்டியாகவும் பண்ணியிருப்பான் போல். சாப்பிட்டுட்டு மிங்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, நான் ரொம்ப நல்லா குக்லாம் இல்லை, நீ ரொம்ப பசியாக இருப்ப போல், அதனால தான் உனக்கு இது டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த நூடுல்ஸை சாப்பிட்றாங்க. சாரி மிங்கு மட்டும் தான் சாப்பிட்றாங்க. நீ சாப்பிடலையான்னு கேட்க, இல்லை எனக்கு பசிக்கல, எனக்கு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி நீ சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, தொண்டையில் அடிச்சுக்க போகுதுன்னு சொல்ல அவனும் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறான். சரி அட்லீஸ்ட் என் வீட்டுக்கு வந்ததுக்கு மேட்ரு தான் முடியல, வயிறாவது ஃபுல்லாக போ இங்கேருந்து அப்படின்னு சொல்ல, உனக்கு கேட்கவா ஜோ, இன்றைக்கி நான் இங்கேயே ஸ்டே பண்ணிக்குவா அப்படின்னு கேட்க, ம் ம் உனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஸ்டே பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறான். சரி நீ எப்பயுமே தனியாக தான் சாப்பிடுவியா? ம் தனியாக சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பழகிருச்சுன்னு ஜோ சொல்கிறான். அப்புறம் எதுக்குடா காண்டமெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி மிங் கேட்க, அது உன்னை மாதிரி ஆள் கூட ஃபைட் பண்ணதான், நீ பேசாமல் இருன்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கான். ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் தூக்கி அப்படியே வாஷ் பேஷனில் போட்டுட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. பெட்டில் மிங்கு படுத்திருக்கான், கீழே ஜோ படுத்திருக்கான். ஜோ கேட்குறான், இங்கே படுக்கிறது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இல்லை நீ ஏன் கீழே படுத்திருக்க, மேலே வந்து படுன்னு மிங்கு கூப்பிட, இல்லை எனக்கு இங்கே படுக்கிறதே பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஏன் அங்கே தனியாக படுக்கணும், இப்போ நீ இங்கே வரியா இல்லை நான் அங்கே வரட்டான்னு சொல்ல, சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லி அப்படியே ஜோ அவன் பக்கத்தில் போய் படுத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்க, இதுக்கு முன்னாடி நீ யார் கூடயும் இப்படி இருந்தது இல்லையா அப்படின்னு சொல்லி மிங்கு கேட்க, இல்லை இதான் ஃபஸ்ட் டைம், நான் தான் உனக்கு ஃபஸ்ட்டா, அப்போ உன்னோட வெர்ஜினிட்டியை என்கிட்ட லாஸ் பண்ணாத, ஒரு பெட்டரான பர்சன் கிட்ட கொடு, அதுதான் நல்லதுன்னு சொல்ல, ஏன் அந்த பெட்டரான பர்சன் நீங்களா இருக்கக்கூடாதா, உன் ஹார்ட்டில் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி அப்படியே ஜோ கேட்க டக்குன்னு திரும்பி படுத்துக்கிறான் மிங். எனக்கு தூக்கம் வருதுன்னு பெட்ஷீட்லாம் இழுத்து போத்தி அப்படியே படுத்துக்க, சரி ஓகே அவனும் தூங்கிட்டான் நம்மளும் படுத்துக்கலான்னு சொல்லி அப்படியே ஜோவும் தூங்கிட்டான். மார்னிங் ஜோ எஞ்சி பார்த்தா பக்கத்தில் மிங்க காணும். எங்கடா மிங்கு போயிட்டான்னு சொல்லி தேடி பார்த்தா நேற்று சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் அப்படியே வாஷ் பேஷனில் இருந்ததில் அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு இவன் பாட்டுக்கு கிளம்பிட்டான். சே சொல்லாமல் கூட போயிட்டானேன்னு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. வந்தது ஒரு வேளை கனவாக இருக்குமா, கனவு மாதிரியே மிங்கு போயிட்டானே, அவனோட ஸ்மெல்லு மட்டும் இங்கேயே என்னை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே அப்படியே ஜோ இருக்கான். அடுத்து மிங்கு ஒரு வழியாக டோங்கோட வீட்டுக்கு தான் போவான் போல். அவன் அப்படியே போக அங்கே இருக்க சர்வெண்ட் அவனை வெயிட் பண்ண சொல்ல வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிட்டுருக்கான். ஏதோ பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு நிற்க டோங் சர்ப்ரைஸ்னு சொல்லி வந்து நிற்கிறான். என்னடா பொசுக்கு நீ இவன் வந்துட்டான்னு பார்க்க, நீ ஏன்டா திடீர்னு போயிட்ட, நைட்டு நீ வருவேன்னு எதிர்பார்த்தோம். மேக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை தெரியுமா நேற்று நைட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து டேப்லெட்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன். நீ நைட் எங்கடா ஸ்டே பண்ண? உன் மொபைலுக்கு கூப்பிட்டேன், ரிங்கே போகல. என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன்டா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணி அவன் கூடயே ஸ்டே பண்ண வேண்டியதாக போச்சு. என்னை விட அந்த ஃப்ரெண்ட் உனக்கு இம்பார்ட்டனானு மிங்கு கேட்க, அப்படிலாம் இல்லைன்னு அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி ஓகே, நேற்று நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன், இன்றைக்கி அப்படிலாம் இல்லை, இன்றைக்கி நைட் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டின்னருக்கு போகிறோம் ஓகேவா அப்படின்னு பேசிகிட்டே இருக்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சரி வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் அப்படியே டோங் போகிறான். டோங் போகிறத பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ஜோவை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அடுத்து ஒரு வழியாக டின்னருக்கு இங்கே ரெடி ஆகிடுச்சு. டின்னருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போக அங்கே நிறைய ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணி ட்ரிங்க்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க இங்கே ஷூட்டிங் போகுது. ஷூட்டிங்கில் நம்ம ஜோனால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. மிங்கை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்க இங்கே இவனுக்கு ரெண்டு பேர் ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. டோங் ரெஸ்டாரண்ட்டில் இருந்தாலும் மேவை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கான். மே இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு மேவை பற்றியே பேச மிங்குக்கு கடுப்பாகுது. சரி உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்க, என் லைஃபா? ம் மேக்கு இப்போ கூட கேக் ஷாப்புக்கு ஹெல்ப் பண்ணேன். அவளோட கேக் ஷாப் ஹெல்ப் பண்ணி இப்போ டெவலப் பண்ணிகிட்ருக்கோம் தெரியுமா, நிறைய ப்ரமோட் பண்ணிட்டுலாம் இருக்கேன். என்னோடய பிஸ்னஸ் அவ்வளோவா போகலடா, இப்போ எல்லாம் சும்மா இப்படி தான் போயிட்டுருக்கா அது இதுன்னு இவன் பேசிகிட்டு இருக்கா. அதெல்லாம் கேட்கறதுக்கு சுத்தமாக இவனுக்கு வேற பிடிக்கல. சரி உன் லைஃப் எப்படி இருக்குது, நீ எங்கே திடீர்னு அப்ராட்லேருந்து வந்த, உன்னை பற்றி எதுவுமே கேட்க முடியலையேன்னு சொல்லி அப்படியே அங்கே மிங்கு பார்த்த ஆரம்பிக்க மிங்கு ஏதோ சொல்ல வரான். அவன் சொல்ல வர டைம் கரெக்டாக ஃபோன் அடிக்குது. ஃபோனில் மே தான் பேசுகிறா. எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, டேப்லெட் போட்டாலும் சரியாகலை அப்படின்னு சொல்லி அவ ஒரு மாதிரி பேச, மே என்ன சொன்னாலும் கேட்க இந்த மாதிரி முடியலன்னா உடனே எனக்கு கால் பண்ண மாட்டேன், சரி வெய் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, மேற்கு உடம்பு சரியில்லை போல இருக்குது. ஆமாம் அவளுக்கு ரொம்ப தலைவலிடா, டேப்லெட் போட்டு கூட சரியாகலைன்னு சொல்கிறா. சரி நீ முதல்ல போய் அவளை பாரு. என்னடா சொல்கிறேன், நான் போகவா போ அப்படின்னு சொல்ல, எப்போ இவன் போன்னு சொல்லுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி டோங் டாக்குன்னு மிங்கு பக்கத்தில் வரான். சரி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் உனக்கு ட்ரீட் கொடுப்பேன் ஓகேவா பாய்ன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே போகிறான். அவன் போனோடனே இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உடனே ஜோக்கு ஃபோன் பண்ண, ஜோக்கு இவன் நம்பர் தெரியாதுல, யார் நீங்கன்னு கேட்க, நான் மிங்கு பேசுகிறேன், நீ ஃப்ரீயாக இருந்தால் வான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் அட்ரஸ் கொடுக்க அவனும் சரி ஓகேன்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்துட்டான். வரும்போதே அவன் எப்படி பார்த்துட்டே வர, வா உட்காரு ஏதாவது ஆர்டர் பண்ணுன்னு சொல்ல, இங்கே தான் இவ்வளோ ஃபுட்டு இருக்கே அப்புறம் எதுக்கு ஆர்டர் பண்ண சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்க்கு நான் வந்ததே இல்லைன்னு ஜோ சொல்கிறான். நீ வந்ததே இல்லை சரி, இப்போ இங்கே இருக்க ஃபுட்டும் வேணாம், நீ ஏதாவது ஆர்டர் பண்ணுன்னு சொல்ல, என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு பார்த்துக்கிட்டே இருக்க, அப்புறம் என் நம்பர் எப்படி உனக்கு கிடச்சதுன்னு கேட்குறான். அதுக்கு மிங்கி எதுவுமே பதில் சொல்லாமல் அங்கே இருக்க ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டே இருக்க, சரி ஓகேன்னு வெயிட்டரை கூப்பிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணலாம்னு ஜோ கையில் எடுக்க டக்குன்னு இவன் அப்படியே கிஸ் பண்ணிடுறான். மிங்கு ஜோக்கு இந்த மாதிரி கிஸ் பண்ணுறதை பார்த்து அங்கே இருக்க வெயிட்டருக்கே ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ ஆர்டர் பண்ணுன்னு சொல்லி ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி அப்படியே மட்டையாயிட்டான் மிங்கு. வேறு வழி இல்லாமல் எப்பயும் போல் அவன் வீட்டுக்கே இவன் கூட்டிகிட்டு வர, வீட்டுக்கு வந்து ஒரு வழியாக அவனை படுக்க வச்சுட்டு சரி இங்கே இரு நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி ஜோ அந்த பக்கம் போக, எங்கே போகிற, நான் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டான். இவன் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். மே கூட நடந்தது, அதாவது மே டோங் ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸாக இருந்தது, ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறத பார்க்கும்போது இவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல். அடுத்து ஜோ கூட நேற்று நடந்ததுன்னு எல்லாமே இவன் கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்குது. வேகமாக அப்படியே போய் அங்கே இருக்க ஜோக்கு பின்னாடி கழுத்தில் அப்படியே முதுகுலன்னு கிஸ் பண்ணிகிட்டே க்ளோஸாக போக, என்ன பண்ணுற நீன்னு அப்படியே ஜோ இவனை திரும்பி பார்க்க இவன் அப்படியே அவனை ஹக் பண்ண மாதிரி அவன் மேலே படுத்துக்கிறான். ஏய் நீ வேர்ஜின் தானே, ஏன்டா இன்னும் வேர்ஜினாவே இருக்க அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, ஏன்டா இதுக்கெல்லாம் ரீசன் சொல்ல முடியுமா, உன்ன மாதிரி ஒரு ஆள் அவனுக்கு கிடைக்கல அதனால தான் அப்படின்னு சொல்ல, என்னோடய வேர்ஜினிட்டியை உனக்கு கொடுக்கறக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஜோ இவனை பார்த்து சொல்ல, அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு கிஸ்ஸிங் சீனு மேட்ரு சீனுன்னு அப்படியே அந்த ரெஸ்ட் ரூம்லேயே போயிட்டுருக்கு. ஒரு வழியாக மேட்ரு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பெட்டில் படுத்திருக்காங்க. நேற்று எஞ்சி பார்க்கும்போது டக்குன்னு மிங்கு போயிருப்பான். ஸோ இன்றைக்கும் மிங்கு போயிட்டானா என்னன்னு தெரியாமல் ஜோ அப்படியே பார்க்க அவன் கையில் தான் இவன் படுத்திருப்பான். அப்படியே திரும்ப பார்க்க மிங்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக தூங்கிட்டு இருக்க அவன் கண்ணத்தை அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறான். அப்போ இது கண்டிப்பாக கனவு கிடையாது, என்னோடய கனவு இல்லை, ட்ரீம் எல்லாம் இல்லை, இது உண்மைதான், என் பக்கத்தில் இருக்கிறது மிங்கு தான் சொல்லி அப்படியே மிங்கை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம ஜோ பையன் படுத்திருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த எபிசோடெல்லாம் லேட்டாலாம் போஸ்ட் பண்ண மாட்டேன். ரிலீஸ் ஆன அடுத்த செகண்ட் எபிசோடு நான் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீக் தான் கொஞ்சம் லேசியாக இருந்தனால லேட் ஆயிடுச்சு. இனிமேல் லேசியாலாம் இருக்க மாட்டேன், ரொம்ப ஆக்டிவாக வீடியோலாம் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.